Hi, welcome to Rithu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரித்தூஸ் கிச்சனில் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்திருக்கேன். சுடு தண்ணியில் போடும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க. கரெக்டாக டூ மினிட்ஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து காலிஃப்ளவர் வந்து குழஞ்சி போயிடும். ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப சிம்பிள் மெத்தட் தாங்க. நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது கூட வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வைக்கும் போதே வந்து உப்பு சேர்ப்போம். அதனால் உப்பு வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நான் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கட்டாயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாவது சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூட வந்து நான் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு காலிஃப்ளவருக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக அரிசி மாவு இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் ஆட் பண்ணலை. இது கூட வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படியும் வந்து இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கணும். தண்ணியாக ஆகிடுச்சுன்னா மசாலா வந்து காலிஃப்ளவரில் ஒட்டாது. இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகட்டுங்க. இப்போ ஒரு பேன் வச்சு இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இது குழந்தைங்கள்லாம் கூட நல்லா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் வந்து இந்த ரெசிபி பார்த்துட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை வைக்காதீங்க, கருகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் வந்து ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, பெரிய பீஸாகவும் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போ காலிஃப்ளவர் எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் நிறையா தேவைப்படாதுங்க. கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலே போதும். நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம அந்த ஃபுட் கலர் சேர்த்துருக்கனால எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா தேவையில்லை. திருப்பி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டுங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு திருப்பிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்ததுன்னா போதும், நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாங்க. மீதி இருக்க காலிஃப்ளவரும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சுங்க. இது வந்து கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸுங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் Rithu's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.